உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? காந்த சக்தியும் சாந்த உள்ளமும் கொண்ட கவர்ச்சியாக பேசி காரியத்தை கனக்கச்சிதமாய் முடிக்கும் ரிஷபராசிக்காரர்களே. அப்படிப்பட்ட ரிஷபராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் எத்தனை, அவைகள் என்னென்ன? முதலிலே புதனுடைய பெயர்ச்சி, அதை தழுவி சுக்கிரன், செவ்வாய், சூரியன் மற்றும் இன்னொரு முறை, அதாவது புதன் இரண்டாவது முறை இந்த செப்டம்பர் மாதத்திலே பெயர்ச்சி அடைகின்றார். இந்த பெயர்ச்சிகளை நாம் பொது பலனோடு சேர்த்து அதனுடைய பலாபலனையும் இப்பொழுது சேர்த்து இந்த பொது பலனிலே வழங்க இருக்கின்றோம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே என்னென்ன பலாபலன்கள் நடப்பிலே வரப்போகிறது. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமாக அணுகுமுறையால் வெற்றி காணும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பணவரத்து அதிகரிக்கும். மனதிலே ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாய் செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்திலே பொருட்களை கவனமாய் பாதுகாப்பாய் வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடை தேவையானவற்றை செய்வீர்கள். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்கள். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். சக கலைஞர்களின் நிதானத்தை கடைபிடித்து நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாய் பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர்களின் ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாய் வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்பு உள்ளது. திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்பாடுகள் பாராட்டு கிடைக்கும். மனதிலே தைரியம் கூடும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் பண வரவு அதிகரிக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாத ஆன்மீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வெள்ளிக்கிழமையிலே நவகிரகத்துக்கு சுக்கிரன் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய செல்வம் சேரும். மனதிலே மகிழ்ச்சி உண்டா. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 2, 3 ஆகும் மற்றும் செப்டம்பர் 29, 30 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 22, 23. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 6, 5, 1 ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து தெளிவாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. இதில்தான் மாத பலனும் வர இருக்கிறது. அதை கூர்ந்து கேட்டு நீங்கள் எல்லா விதமான நன்மையையும் பெற வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு பதிவை வேறொரு நல்ல பகுதியிலே உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். உங்களிடம் இருந்து விடைபெறுந்து நன்றி கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.